இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதை கேட்க ரொம்பவே சுவாரஸ்யமா அருமையா இருக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ஆப்பிரிக்க வம்சாவளியான ஆப்பிரிக்காவை சேர்ந்த டெரிக் என்பவர் தற்போது அமெரிக்காவில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணராக செயல்படுகிறார். டெரிக் தனது பள்ளி பருவத்தில் படிப்பு சரியாக வராமல் மக்கு பிள்ளையாகவே இருந்திருக்கிறார். வறுமையான குடும்பத்தை சேர்ந்த டெரிக் பள்ளியில் சரியாக படிக்காததால் வகுப்பில் மிகவும் பின்தங்கியிருப்பதை பார்த்து கவலைப்பட்ட அவரது வகுப்பு ஆசிரியை சேம்பர்லின் டெரிக் மீது தனி கவனம் செலுத்த ஆரம்பித்தார். தனது மாணவன் டெரிக்கை அதட்டி மிரட்டி படிப்பில் கவனம் செலுத்த வற்புறுத்தினார். புரியாத பாடங்களை டெரிக்குக்கு தெளிவுற சொல்லிக் கொடுத்து தெளிவுபடுத்தினார். டெரிக் அடுத்தடுத்து வகுப்புகளுக்கு மாறினாலும் டெரிக்கின் படிப்பிற்கு எல்லா வகையிலும் உதவியாக இருந்தார் அவரது வகுப்பு ஆசிரியை சாம்பர்லின். டெரிக் பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்துவிட்டு மேற்படிப்பிற்காக வேறு மாநிலத்திற்கு சென்று விட்டார். அத்துடன் தனது பள்ளி படிப்பை நல்ல முறையில் முடிக்க உதவிய வகுப்பு ஆசிரியை சாம்பர்லினுக்கும் மாணவன் டெரிக்குக்கும் இடையே உள்ள தொடர்பும் மறந்து போனது. காலங்கள் உருண்டோடியது. வருடங்கள் பல கடந்தது. தற்போது அந்த ஆசிரியை பணி ஓய்வு பெற்றுவிட்டார். அதோடு வயது மூப்பின் காரணமாக நோய்வாயும் பட்டுவிட்டார். நோய்வாய்ப்பட்ட ஆசிரியை சாம்பர்லினை அவரது குடும்பத்தினர் ஒரு புகழ்வாய்ந்த தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். ஆசிரியைக்கு நல்ல முறையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு நலமானார். இப்போ இந்த கதையில நம்ம பார்க்க போற ட்விஸ்ட் என்னன்னா, அதே மருத்துவமனையில்தான் ஆசிரியையின் உதவியால் படித்து தற்போது பிரபல மருத்துவராக வலம் வரும் டாக்டர் டெரிக்கும் பணிபுரிகிறார். நோயாளியாக வந்திருப்பது தனது வாழ்வில் விளக்கேற்றிய தனது வகுப்பு ஆசிரியை தான் என அறிந்து கொண்ட மருத்துவர் டெரிக் ஒரு நீண்ட கடிதத்தை எழுதி அதை ஆசிரியையின் குடும்பத்திடம் கொடுத்து அதை சாம்பர்லினை படிக்க வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி அவரது குடும்பத்தார் டெரிக் எழுதிய கடிதத்தை ஆசிரியரிடம் கொடுத்தனர். அதனை படித்து பார்த்த ஆசிரியை பல வருடங்களுக்கு முன் தன்னிடம் படித்த டெரிக்கை நினைவு கூர்ந்தார். அந்த கடிதத்தில் தனது பள்ளி பருவ காலத்தை ஆசிரியைக்கு மீண்டும் நினைவுபடுத்திய டெரிக் தன் மீது கொண்ட அக்கறைக்கு ஆசிரியைக்கு நன்றியும் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த கடிதத்தில், வகுப்பில் மக்குப்பிள்ளையாக வலம் வந்த நான் ஆசிரியராகிய உங்களது முயற்சியால் நன்கு படித்து தற்போது அறுவை சிகிச்சை நிபுணராக மாறியுள்ளேன் என்று குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் அந்த ஆசிரியருக்கு நன்றி கடனாக அவர்களது முழு மருத்துவ செலவையும் தானே ஏற்றுக்கொண்டதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த கடிதத்தை ஆசிரியை படித்து கொண்டிருக்கும் போதே தனது மாணவரான டாக்டர் டெரிக் தனது பின்புறம் வந்து அமர்ந்ததை கவனிக்காத ஆசிரியை கடிதத்தை முழுவதும் படித்துவிட்டு டெரிக்கின் நினைவுகளில் மூழ்கியிருந்த ஆசிரியை எதேச்சையாக பக்கவாட்டில் பார்க்க அங்கே டாக்டர் டெரிக் தான் செதுக்கி உருவாக்கிய மாணவன் இன்று டாக்டராக தன் கண்ணெதிரே அமர்ந்திருப்பதை பார்த்த ஆசிரியை உணர்ச்சி பெருக்கில் பெருங்குரல் எடுத்து கதறி டாக்டர் டெரிக்கை பார்த்ததும் ஒரு ஆசிரியையாக தான் சாதித்து விட்டதாக தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார். தனது கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீர் டாக்டர் டெரிக்கின் லேப்கோட்டை ஈரமாக்கியது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருந்த அங்கு இருந்தவர்களின் இதயத்தையும் ஈரமாக்கியது. நாம் உயர்வடையும் போது பொறாமைப்படாதவர்கள் இருவர் மட்டுமே. ஒன்று நமது பெற்றோர், மற்றொருவர் நம்மை செதுக்கிய நமது ஆசிரியர்களே. இப்படி ஒரு அருமையான உண்மை சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளும் போது ஒரு ஆசிரியையா நானும் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற சம்பவங்களை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.